உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள் திராவிட சூழ்ச்சிகள் தொடரில் கடந்த பதிவுகளில் திராவிடத்தை பற்றி பல தகவல்களை பார்த்தோம் இனி வரும் பதிவுகளில் திராவிடம் அப்படிங்கிற இல்லாத ஒரு கருத்தையில் பயன்படுத்தி தமிழர்கள் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்காங்க தொடர்ந்து எப்படி ஏமாற்றப்பட்டுட்டு வர்றாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான அதே நேரத்தில் வேதனை அளிக்கக்கூடிய தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் தமிழ்நாட்டில் திராவிடர்கள் வந்து தான் சாதியை ஒழிச்ச மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலம் தங்களை சமூக நீதியின் காவலர்களாக காட்டிட்டு வர்றாங்க திராவிட அரசியல்வாதிகள் ஆனால் உண்மையிலே அவங்களோட சமூக நீதி அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எதிரானதான் இருந்திருக்கு உதாரணமாக இடஒதுக்கீட்டில் தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவதை சொல்லலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பு தமிழகமும் ஆந்திராவும் கேரளா மற்றும் கர்நாடகாத்தின் சில பகுதிகளும் சேர்ந்து மதராஸ் மாகாணமாக இருந்தது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம் சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட நீதி கட்சி மற்றும் திராவிட கட்சிகளில் பெரும்பான்மையாக இருந்தவங்க தமிழர் அல்லாதவர்கள் அப்படின்னு பார்த்தோம் மொழிவாரிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பின்பு ஆந்திரா கேரளா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த மண்ணின் மைந்தர்களுக்கே கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுக்கறதற்காக தனியாக சாதி பட்டியல்களை உருவாக்குனாங்க உதாரணமாக ஆந்திர மாநிலத்தின் அரசு பட்டியலில் இடம்பெற்ற சாதிகளில் தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டது இதே போலத்தான் கர்நாடகா கேரளாலையும் அதாவது பிற மொழி பேசும் நபர்கள் இருந்தாலுமே அவங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படாது ஆனால் தமிழ்நாடு தனியாக பிரிஞ்ச பிறகும் தமிழ்நாடு அரசு மதராஸ் மாகாணமாக இருந்தபோது பயன்படுத்திய அதே சாதி பட்டியலை தான் இன்னைக்கு வரைக்குமே பயன்படுத்திட்டு இருக்கு இதனால் தமிழக அரசின் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை பெரும்பாலும் அனுபவிக்கிறது தமிழர் அல்லாதவர்கள் தான் எப்படின்னு விரிவாக பார்க்கலாம் உதாரணமாக தமிழகத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சாதிகள் அதாவது பிசியில் இருக்கிறவங்க மொத்தம் இரநூத்தி அறுபத்தாறு சாதிகள் இந்த இரநூத்தி அறுபத்தாறு சாதிகளில் வெறும் நூற்றி முப்பத்தெட்டு சாதிகள் தான் தமிழர்கள் மிச்சம் இருக்கிறதுல அறுபத்தி மூணு தெலுங்கு சாதிகளும் இருபத்தஞ்சி கன்னட சாதிகளும் இருபத்தி ஒரு மலையாள சாதிகளும் பத்தொம்பது வட இந்திய சாதிகளும் இதே பட்டியலில் இருக்குது அதாவது மொத்தம் இருக்கிற இரநூத்தி அறுபத்தாறு சாதிகளில் நூற்றி முப்பத்தெட்டு சாதிகள் மட்டும்தான் தமிழர்கள் மிச்சம் இருக்கிற நூற்றி இருபத்தெட்டு சாதிகள் பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க தான் இப்படி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிற சாதிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பிற மொழியை சேர்ந்தவங்க தான் ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிற மொழியாளர்களுமே வெறும் முப்பது தான் இதே நேரத்தில் ஆதிக்குடிகள் அல்லது பட்டியலின சாதிகள் அல்லது எஸ்சி பிரிவினரோட நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது இந்த பிரிவில் மொத்தம் எண்பத்தஞ்சு சாதிகள் இருக்குது இதில் தெலுங்கு ஆதிக்குடிகள் பதினேழும் கன்னட ஆதிக்குடிகள் பதினாறும் மலையாள ஆதிக்குடிகள் பதினேழும் வட இந்திய ஆதிக்குடிகள் எட்டும் இருக்குது ஆக மொத்தம் ஐம்பத்தெட்டு சாதிகள் தமிழர் அல்லாதவர்கள் தான் ஆனால் வெறும் இருபத்தி ஏழு ஆதி தமிழர் குடிகள் மட்டுமே இந்த பட்டியலில் இருக்குது அதாவது பட்டியலின இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறதுல எழுபது சதவீதம் பேர் தமிழர் அல்லாதவர்கள் தான் இதே தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள் அப்படிங்கிற எம்பிசி பிரிவிலையும் பழங்குடியினர் அப்படிங்கிற எஸ்டி பிரிவிலையும் இருக்கு இந்த பிரிவிலையும் பெரும்பாலானவங்க தமிழர் அல்லாதவர்கள் தான் இருக்காங்க இதனால பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் தமிழர் அல்லாதவர்களுக்கு தான் போயிட்டு இருக்கு இது மட்டும் இல்லாமல் பல உயர் அதிகாரிகள் பொறுப்பில் தமிழர் அல்லாதவர்கள் இடம் பிடிச்சிக்கிட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வர்றாங்க இதுக்கு பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் சமீபத்தில் நடந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்கில் கூட ஸ்ரீதர் அப்படிங்கிற ஆய்வாளர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்திலிருந்து இந்த இருந்து அவரை தப்பிக்க வைக்க பல முயற்சிகள் எடுத்தாங்க அமைச்சர் கடம்பூர் ராஜு கூட இந்த இருந்து ஸ்ரீதரை காப்பாத்துறதுக்காக பல முயற்சிகள் எடுத்து பார்த்தாரு இது லாக்கப் மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தாரு இருந்தாலும் ஸ்ரீதரை கைது செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுப்பெற்றதால வேற வழியே இல்லாம ஸ்ரீதரை கைது செஞ்சாங்க சிபிசிஐடி போலீசார் இப்படி காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகள்ல பலர் தமிழர் அல்லாதவர்களா இருக்கதால பணியில் இருக்கிற தமிழர்கள் மேல பல ஒடுக்குமுறைகளை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னும் ஏதாவது சின்ன தப்பு செஞ்சாலுமே அதனால அதிகமா தண்டனை பெறுவது தமிழர்கள் மட்டுமே அப்படின்னும் தங்களோட வேதனைய காவலர்களே சொல்றத நீங்க கேளுங்க இயல்புதான் எங்க எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம எந்த ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாம எங்களை வந்து போட்டுருக்காங்க இப்போ வந்து எட்டு மாசம் தான் இருக்கு நாங்க போய் இல்ல அங்க வந்துட்டு மேல இருந்து கீழே வரைக்குமே ஒரே கம்யூனிட்டி ப்ளேஸ் பண்ணி தான் அவங்க இருக்காங்க அதிகார வர்க்கத்துல பூரா அவங்க தான் இருக்காங்க மேல வந்து அவங்க நாகர் கம்யூனிட்டி எஸ் பி சாரு பி எஸ் ஆரு ராமானுஜம் பி அப்புறம் வந்து சீனிவாசன் ஆரே அவர்கள் கனி சக்கப்ப இவங்க பூரா கனி சக்கப்ப வந்து எஸ் அவங்களுக்கு வந்து ரைட் அண்ட் லெப்ட் ஹேண்ட் இவங்க தான் அவங்க வந்து ரொம்ப ஜாதி ரீதியாவே இவர் வந்து சீனிவாசன் ஆரே இருக்காருல்ல அவர் வந்து ஒரு நாள் வந்து ரோல் ரோல்காலப்ப வந்து போட்டு வந்து எல்லாரும் முன்னாடி ஆண் காவலர் பெண் காவலர் எல்லாம் நின்றுக்க இந்த தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே நான் மூணு மாசம் ரிட்டேர்ட் ஆக போறேன் இவங்களை பூரா நாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்ப லாஸ்டா போட்டு பனிஷ்மெண்ட் எல்லாமே தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தேனி மாவட்டத்தில் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கீழே ஆயுதப்படையில வேலை செய்யற ஒவ்வொரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க அவங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருக்காங்க தேவர் டூட்டி சேர்ந்தவங்க பாக்குறாங்க அவங்க தான் பனிஷ்மெண்ட் எல்லாமே வாங்கிருக்காங்க எங்க ட்யூட்டி எடுத்து பாருங்க நாங்க எந்த ஆப்ஷன் கிடையாது நாங்க எல்லாத்தையுமே கரெக்டா தான் ட்யூட்டி பாத்துருக்கோம் ஆனா மேல இருந்து கீழே வரைக்கும் பிளடோன் ரைட்டர்ல இருந்து எம்டி ரைட்டர்ல இருந்து அங்க முக்கியமான ஸ்டாஃப்ல இருந்து எல்லாருமே வந்து அவங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் இருக்காங்க இப்போ கூட ரீசெண்டா இந்த நம்பர் வாங்கி நான் ஒரு வருஷம் ஆச்சு நானும் வந்து இதுக்கு வந்து இது கொடுத்துருக்கேன் லைசன்ஸ் ஆனா இப்போ வந்து புது பயணம் எடுத்து வச்சிருக்காங்க ஆனா எங்கெல்லாம் வந்து போட்டாங்க எங்களை எடுக்கவே கிடையாது இப்படி காவல்துறை மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள்ல உயர் பதவிகள் இருக்கிறது தமிழர் அல்லாதவர்கள் தான் இவங்களை திட்டமிட்டே பணிக்கு அமர்த்துவது இந்த திராவிட கட்சிகள் தான் காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உயர் பதவிகள் இருக்கிறவங்க தமிழர் அல்லாதவர்கள் தான் அப்படின்னு ஏற்கனவே போன பதிவுல பார்த்தோம் இது மட்டும் இல்லாமல் தமிழ் சாதிகளான வன்னியர் தேவர் கவுண்டர் போன்றவங்களை தொடர்ந்து சாதி வெறியர்கள் போல சித்தரிச்சுட்டு வர்றாங்க திராவிட அரசியல்வாதிகளும் திராவிட ஊடகங்களும் இதுக்காக இவங்க பண்ணுறது எல்லாமே சரி அப்புன்னு சொல்ல வரல ஆனால் இவங்க ஒரு சிறு தப்பு பண்ணாலுமே அதை ஊதி பெருசாக்குறாங்க இந்த திராவிட அரசியல்வாதிகள் ஆனால் நாயுடு சாதியை சேர்ந்தவங்க எது பேசினாலும் இவங்க வாயை திறக்க மாட்டாங்க காரணம் இன பாசமும் சாதி பாசமும் தான் மதிமுகவை சேர்ந்த தரமணி வெங்கட் அப்படிங்கிற பெண்மணி தமிழ்நாடு கம்மவர் நாயுடு எழுச்சி கூட்டத்தில் பேசுனதை நீங்களே கேளுங்க

புராணம் விருதல் உண்டாரு அப்பநாயக்கி தமிழ்நாடு அட்டன் ஒரு நாள் வந்தேரி செப்பினா லெமூரிய கண்டாலு அழிஞ்சு வந்தேரிங்க செப்பண்டே அது காது வரலாறு அழிஞ்சு குமரி கண்ட நீண்டா நீரே ஆடுண்டி வச்சு வந்தேர் தைரியங்க செப்பண்டா அரசியல் அதி காரா

அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாத்தையுமே உருவாக்குனது அவங்க தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்தேறிகள் கிடையாது ஆனால் தமிழர்கள் தான் குமரிக்கண்டத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேறியவர்களாம் அவங்களோட தெலுங்கு மொழியை தமிழில் இருந்து பிரிஞ்சு போனது தான் அவங்களோட இனமே தமிழர்கள் கூட ஆரியர்கள் கலப்பு ஏற்பட்டு உருவான ஒரு இனம் தான் இது கூட தெரியாமல் பேச வந்துட்டாங்க ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழர்களை வந்தேறிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கே ஒரு தனி தைரியம் வேணும் இதுவே ஒரு தமிழர் ஆந்திராலேயோ இல்லை கர்நாடகாவிலையோ போய் பறையர் எழுச்சி மாநாடு வன்னியர் எழுச்சி மாநாடு தேவர் எழுச்சி மாநாடு இப்படி ஏதாவது ஒரு மாநாடு போட்டு உங்கள் மொழியே தமிழில் இருந்து பிரிஞ்சு போனது தான் எங்களோட நிலத்தை பிடுங்கி தான் உங்களோட மாநிலத்தையே உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னு பேச முடியுமா ஆனால் இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே பொறுத்து போகிற தமிழர்களை பார்த்து இனவெறியர்கள் வெறியர்கள் அப்புடின்னு சொல்லுவாங்க இந்த திராவிடர்கள் ஆனால் கர்நாடகாவில் தமிழில் பாட்டு பாடினதுக்காக ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை அடித்து நிறுத்த வச்சாங்க பேர் பேர்பலகையில கொஞ்சமா தமிழ் இருந்தா கூட அதை அப்படியே கிழிச்சு எடுக்கிறாங்க இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறை காவிரி பிரச்சனையின் போதும் பல தமிழர்கள் கர்நாடகத்துல தாக்கப்படுவது வாடிக்கையாக தான் நடந்துட்டு இருக்கு இந்த பக்கம் ஆந்திராலேயோ இருபது தமிழர்களை குருவி சுடுறது போல சுட்டு கொன்னாங்க கேரளால தொடர்ந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுட்டு வர்றாங்க ஆனாலும் இந்த திராவிடர்கள் கண்ணுக்கு தமிழர்கள் மட்டும்தான் இன வெறியதர்களா தெரிவாங்க சரி இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு கேக்குறீங்களா இதற்கான தீர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டு சட்டநாதன் ஆணையம் அது என்னென்ன அப்படின்னு சுருக்கமாக பார்க்கலாம் அதாவது பிற மாநிலங்கள் எப்படி அந்தந்த மொழிகள் பேசும் சாதிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுதோ அதே போல் தமிழ்நாட்டிலையும் தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதியான சட்டநாதன் தலைமையில் ஒரு ஆணையத்த அமைச்சாரு அன்றைய முதல்வராக இருந்த மு கருணாநிதி அவங்களும் நீண்ட ஆய்வுக்கு பிறகு தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரித்து அதை கருணாநிதி கிட்ட கொடுத்தாங்க அதை பார்த்தவருக்கு பயங்கர அதிர்ச்சி காரணம் அவரோட இசை வேளாளர் சாதி அந்த பட்டியலில் இல்லை ஏன்னா இந்த இசை வேளாளர் அல்லது சின்னமேளம் அப்படிங்கிறது ஒரு தெலுங்கு சாதி கருணாநிதியும் அந்த பிரிவை சேர்ந்தவர் தான் என்னடா அது நாம் ஆரம்பிச்சது நமக்கே ஆப்பம் வந்து முடியுது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டார் அதன் பிறகு வந்தவங்களும் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறதால அதை யாருமே கண்டுக்கல இதனால தமிழர்களின் வேலை வாய்ப்புகள் இன்னை பறி பறிப்போய்ட்ருக்கு தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கணும் அப்படின்னா ஒன்று சட்டநாதன் நாணயத்தின் பரிந்துரையை ஏற்று தமிழ் சாதிகளின் பட்டியலை தயாரித்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கணும் இது ஒன்றும் புது நடைமுறை கிடையாது ஏற்கனவே ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா கேரளா போன்ற மாநிலங்கள்ல இதுதான் நடைமுறையில இருக்கு அப்படி இல்லைன்னா சாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த வார இடஒதுக்கீடு கொடுக்கணும் அதுலயும் மண்ணின் மைந்தர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கணும் இதெல்லாம் சொன்னா நமக்கு இனவெரியன் அப்புன்னு முத்திரை குத்துவாங்க இந்த திராவிடர்கள் எங்களை இனவெரியன் அப்புன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட பூர்வீக மாநிலங்கள்ல இதே நடைமுறை தான் இருக்கு அப்புடின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க இது மட்டும் இல்லாம இந்தியாவின் பல மாநிலங்கள்ல அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கே அரசு வேலை வாய்ப்புகள் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சட்டமே போட்டிருக்காங்க உதாரணமா குஜராத்தில் எண்பத்தி ரெண்டு சதவீத அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகளில் குஜராத்திகளுக்கே முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மார்ச் முப்பத்தொன்னாம் ஆண்டு குஜராத் அரசு ஒரு சட்டமே போட்டிருக்கு இந்த இடஒதுக்கீட்டு முறை நடைமுறையில் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறில் குஜராத் சட்டப்பேரவையில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது அதில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வேலை வாய்ப்புகள் குஜராத்திகளுக்கே வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்தே ஐம்பதுலேருந்து எண்பது சதவீத வேலை வாய்ப்புகளில் மராட்டியர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படின்னு சட்டமே இருக்கு இதே போல ஆந்திராவில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுபத்தி ஐந்து சதவீத வேலை வாய்ப்புகள் மண்ணின் மைந்தர்களுக்கே அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு ஆந்திர முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி ஏற்கனவே ஆந்திராவில் அங்கே இருக்க கல்வி நிறுவனங்களில் எண்பத்தஞ்சு சதவீத இடங்கள் அம்மாநில மாணவர்களுக்கு அப்படின்னு சட்டமே இருக்கு இதை விட முக்கியமான விஷயம் ஆந்திராவும் தெலுங்கானாவும் பிரிஞ்ச பிறகு ஆந்திர வேலை வாய்ப்புகள்ல தெலுங்கானாவை சேர்ந்தவங்க சேர்ந்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆந்திராவின் தலைமை செயலாளர் எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு அதாவது தெலுங்கை தாய்மொழியா கொண்டவங்களா இருந்தாலுமே தெலுங்கானாவை சேர்ந்தவங்க ஆந்திராவிலேயோ இல்லை ஆந்திராவை சேர்ந்தவங்க தெலுங்கானாவிலையோ அரசு வேலைகளில் சேர முடியாது ஒரே மொழி பேசுகிற ஒரே இனத்தை சேர்ந்த மாநிலங்கள்லயே இந்த அளவுக்கு கடுமையான நடைமுறைகளை கடைபிடிக்கிறாங்க இதே போல கர்நாடக அரசும் மண்ணின் மைந்தர்களுக்கே வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரோஜினி மகிஷி அப்படிங்கிற குழு அமைச்சது அந்த குழுவும் நூறு சதவீத மாநில அரசு பணிகளில் கன்னடர்களே பணியமர்த்தப்படணும் அப்படின்னும் மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் குரூப் சி மற்றும் டி பணிகளில் நூறு சதவீதமும் குரூப் பி பணிகளில் எண்பது சதவீதமும் குரூப் ஏ பணிகளில் அறுபத்தஞ்சு சதவீதமும் கன்னடர்களுக்கே முன்னுரிமை தரணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சது இதை விரைவில் சட்டமாகவும் ஆக்கப்போகுது கர்நாடக அரசு இது மட்டும் இல்லாமல் கோவா ஜார்க்கண்ட் ஒடிசா ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் சிக்கிம் மணிப்பூர் மிசோரம் நாகாலாந்து சத்தீஸ்கர் இப்படி பல மாநிலங்களில் அம்மண்ணின் மைந்தர்களுக்கே மாநில மத்திய அரசு வேலைகள்லையும் தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகள்லேயும் இடஒதுக்கீட்லையும் முன்னுரிமை கொடுக்க சட்டமே ஏற்றி இருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டிலையோ அனைத்து மத்திய அரசு பணிகள்லேயும் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க உதாரணமாக எஸ்பிஐ தபால் துறை ரயில்வே துறை இப்படி எல்லா மத்திய அரசு துறைகளையும் தொடர்ந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டு வட மாநிலத்தவர்கள் வலுக்கட்டாயமாக பணியமர்த்தப்படுறாங்க சரி மாநில அரசு வேலையாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இடஒதுக்கீட்டில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தமிழர் அல்லாதவர்களே பணியமர்த்தப்படுறாங்க இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அதாவது டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகளில் பிற மாநிலத்தை சேர்ந்தவங்களும் தேர்வு எழுதலாம் அப்படின்னு தேர்ச்சி பெற்று இரண்டு வருடங்களுக்குள்ள தமிழ் மொழி கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சட்ட திருத்தமும் செஞ்சுருக்கு தமிழக அரசு இதனால் இன்னும் பத்தே வருடங்களில் தமிழ்நாட்டில் மின்சாரத்துறை அஞ்சல் துறை எல்ஐசி எஸ்பிஐ இந்தியன் பேங்க் போன்ற பல இடங்களில் வட மாநிலத்தவர்கள் மட்டும்தான் உயர் பதவிகளில் இருப்பாங்க ஆனால் தமிழர்களோ குரூப் ஃபோர் குரூப் ஃபைவ் தேர்வு எழுதிட்டு கிளர்க்கு வேலைக்கு போட்டி போட்டுகிட்டு இருக்கோம் இப்படி நம்மளோட மண்ணிலே நம்ம தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்கிறது தெரியாமல் நடிகர்களை அதுவும் பிற மாநிலத்தை சேர்ந்த நடிகர்களை அரசியலுக்கு வா அப்புடின்னு சொல்லி கொடி பிடிச்சிட்டு இருக்காங்க தமிழக இளைஞர்கள் இப்படி திராவிடங்கிற போர்வேல தமிழர்களின் வேலை வாய்ப்புகளை தொடர்ந்து தட்டி பறிச்சிட்டு இருக்காங்க பிற மாநிலத்தை சேர்ந்தவங்க அதுக்கு முக்கிய காரணம் திராவிடர்களின் இந்த சாதி ஒழிப்பு நாடகம் தான் இதே போன்ற திராவிட சூழ்ச்சிகளை வரும் பதிவுகளை பார்க்கலாம் எனவே தொடர்ந்து சங்க தமிழ் இணைந்திருங்கள் இந்த பதிவு உங்களுக்கு புடிச்சிருந்துச்சுன்னா விருப்பம் தெரிவித்து உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்குங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கீழே கருத்துரை பெட்டியில் மறக்காமல் கேளுங்க உங்களால முடிஞ்சா இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி சங்கத்தமிழ் டிவிக்கு உதவி செய்யுங்க நன்றி வணக்கம்